இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்களே, அண்ணன் பாப்பா சுப்பிரமணியம் அவர்களே, அண்ணன் மரியாதைக்குரிய ஆசைமணி அவர்களே, அண்ணன் சிற்றரசு அவர்களே, முசபி அவர்களே, மரியாதைக்குரிய தினகரன் அவர்களே, அண்ணன் சிவா ராஜமாணிக்கம் அவர்களே, தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து இங்கே வருகை தந்து அண்ணனுக்கு அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிற அண்ணனுடைய ஆதரவாளர்களே, பெரியோர்களே, இந்த பகுதியிலே வசிக்கிற அண்ணனுடைய அனுதாபிகளை உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கத்தை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். சாதாரணமாக ஒரு புள்ளியிலிருந்து வாழ்வை தொடங்கி வாழ்வின் உச்சத்திலே ஒரு மனிதன் எவ்வாறு செல்ல முடியும் என்பதற்கு இலக்கணமாக வாழ்ந்தவர் என்னுடைய அருமை அண்ணன் எம் ஆர் அவர்கள். அவர் தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி வெற்றி என்பதுதான். சிலர் யோசித்து முடிவு செய்வார்கள், அது வெற்றியாகவும் முடியும், தோல்வியாகவும் முடியும். ஆனால் அண்ணன் அவர்கள் யோசித்தே முடிவு செய்ய மாட்டார். ஆனால் வெற்றியின் இலக்கை அடைந்தே தீருவார். அதனுடைய வாழ்க்கையுடைய ஒரு சகாப்தம் இன்றைக்கு ஓய்ந்திருக்கிறது. டெல்டாவிலே இருக்கக்கூடிய தலைவர்களில் மிகச்சிறந்த தலைவர்களிலே அவரும் ஒருவர். ஆளுமை மிக்கவர். எடுத்த காரியத்தை முடிப்பதிலே திறமையான ஒரு ஒரு போராளி. அண்ணன் அவர்களுடைய இறந்த அன்றைக்கு பார்க்கிற போது சாதாரண மனிதனும் மிக பெரிய மனிதர்களும், பதவி பட்டமோடு அந்தஸ்தோடு வசதி வாய்ப்போடு இருக்கக்கூடிய மனிதர்களும், அன்றாட கூலி வேலை செய்கிற மனிதர்களும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைகிற போது எவ்வாறு ஏழை எளிய மக்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை மிகவும் கண்ணீர் வடித்தார்களோ அந்த நிலை அந்த தினம் நாம் பார்க்க முடிந்தது. அதைத்தான் எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்துவிடும், மாறியதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்துவிடும் என்று சொல்வார்கள் கண்ணதாசன் அவர்கள். மனிதன் பிறக்கிற பொழுது சாதாரண புள்ளியிலிருந்து தொடங்குகிற மனிதன் பல்வேறு அவமானங்கள், பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு இழப்புகள், பல்வேறு தோல்விகளை சந்தித்து தான் ஒரு மனிதன் உச்சத்திற்கு வர முடியுமே தவிர ஆனால் உழைப்பு இல்லாமல், தோல்வி இல்லாமல், அவமானம் இல்லாமல், இப்படிப்பட்ட பல்வேறு சங்கடங்கள் இருந்தால்தான் அந்த மனிதன் வாழ்க்கையிலே உச்சத்திற்கு வர முடியும் என்பது ஒரு இலக்கணம். அந்த வகையில வாழ்கிற நாள் வரையில் அண்ணன் அவர்கள் ஒரு போராளியாகவே இருந்து இந்த பகுதி மக்களுக்கு, சமுதாயத்தின் அடித்தளத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தன்னால் இயன்ற அனைத்து உதவிகளையும் செய்திரு செய்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே பகிரங்கமாக நாம் சொல்ல முடியும். அன்னார் அவர்களுடைய இழப்பு அவருடைய குடும்பத்தினுடைய பிள்ளைகளுக்கு மட்டும் ஏற்பட்ட இழப்பு, அவருடைய பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும் ஏற்பட்ட இழப்பு என்பது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக நம்முடைய டெல்டாவிற்கு ஏற்பட்டிருக்கிற இழப்பு, தனிப்பட்ட முறையிலே என்னுடைய குடும்பத்திற்கு ஏற்பட்டிருக்கிற இழப்பு என்பதை நான் உணர்கிறேன். அந்த வகையிலே அண்ணன் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். அதே போல ஒன்றை மட்டும் நான் இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அருமை தம்பி தென்கோவனாக இருந்தாலும், அதே போல தம்பி அரசன் கோவனாக இருந்தாலும், அப்பாவினுடைய பெயரை நீங்கள் நிச்சயமாக எடுக்க முடியாது என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதே நேரத்தில் அப்பாவினுடைய அந்த பெயரை எடுக்கவில்லை என்று சொன்னாலும் அவருடைய பெயருக்கு ஊறு விளைவிக்காத வகையில் நீங்கள் இருவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒற்றுமை என்பதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பலம். அந்த பலத்தை நீங்கள் என்றுமே விட்டுவிடக் கூடாது. மனிதன் சாதாரண புள்ளியில் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்குவதற்கு இலக்கணமாக இருந்தவர் அண்ணன் எம் ஆர் அவர்கள். அவருடைய நாற்பது ஆண்டு காலத்தில் தான் இந்த அளவுக்கு உச்சத்திலே அவர் பல்வேறு பதவிகளை, பொறுப்புகளை, ஆளுமைகளை தன் வசப்படுத்தி வைத்திருந்தார் என்று சொன்னால், அவருக்கு பிறந்த பிள்ளைகளாகிய நீங்கள் இரண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எப்படி வேண்டுமானால் மனிதன் சம்பாதித்துக் கொள்ளலாம், அது ஒரு பெரிய காரியம் அல்ல. அண்ணன் விட்டிருக்கிற சொத்து சொத்து இருவரும் நீங்கள் இன்னும் பங்கு பிரிக்காமல் இருக்கிறீர்கள் என்பது நான் அண்ணனோடு கடந்த ஒரு ஐந்தாண்டு காலமாக நெருங்கி பழகிய வகை எனக்கு மிக நன்கு தெரியும். ஆனால் இருவரும் நீங்கள் பாகத்திற்கோ பங்கிற்கோ ஒருவருக்கு ஒருவர் மனவருத்தம் அடையாமல் நீங்கள் இருவரும் இறுதி வரையிலே ஒற்றுமையாக இந்த வீட்டிலே இருக்க வேண்டும் என்ற என்னுடைய கோரிக்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்து தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.